ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமம் ஆயிரத்தில் அவர் வெற்றியே வடிவானவர் அப்படிங்கிறத பார்த்தோம். விஜயாய நமஹ அப்படின்னு, விஜயம் அப்படின்னா ஜெயம்னாலும் வெற்றி, விஜயம்னாலும் விசேஷமான வெற்றி. அது வடிவாக இருக்கிறவர் அந்த சிவபெருமான். அவர் இன்னும் எப்படிலாம் இருக்கார் அப்படிங்கிறது பின்னால் வர நாமங்கள் சொல்கிறது. அதில் நூற்றி எண்பத்தி ரெண்டாவது திருநாமம் ஓம் வியவசாயாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா இதோட பொருள் உறுதியுடன் கூடிய இல்லை நிச்சயமான முயற்சி வடிவானவர் அப்படின்னு அர்த்தம். விவசாயம் விவசாயம் அப்படின்னா ஒரு உறுதியோடு கூடின முயற்சி அப்படின்னா அது என்ன உறுதியோடு கூடின முயற்சி அப்படின்னா, ஒரு செயலை நாம் செய்யறதுக்கு தொடங்குகிறோம், ஒரு முயற்சி பண்ணுறோம். எதுக்காக முயற்சி பண்ணுறோம்? ஏதோ ஒன்று வேணும், எதையோ ஒன்று அடையணும், அதுக்காக உண்ட காரியங்களில் நாம் இறங்குறோம். இதான இந்த செயலில் இறங்குறது இந்த முயற்சி. ஆனால் இவர் என்ன ஸ்பெஷலாக இப்படி சொல்லியிருக்கு அப்படின்னா, காரணம் நம்மளும் ஏதோ பல சா செயல்லாம் செய்கிறோம், பலவிதமான முயற்சியெல்லாம் பண்ணி பார்க்குறோம். பண்ணுறதே நாம் எப்படி இருக்கோம் அப்படின்னார். வந்து சார் ட்ரை பண்ணி பார்க்கலாம் சார், அது கிடைச்சா கிடைக்கிறது, கிடைக்கலன்னா பரவாயில்ல, இப்படிலாம் நாம் நினச்சின்னு பண்ணுறோம் இல்லையா, காரியத்தில் இறங்குறோம். இப்போது நம்மளோட பொருளையும் நேரத்தையும் நம்மளோட சக்தியும் செலவழித்து ஒரு காரியத்தில் முயற்சி பண்ணுறதே அதுக்கு ஒரு குறிப்பிட்ட பலன் கிடைக்கலன்னா நம்ம பண்ணின இந்த எல்லாமே வீண் தானே ஆகிடும். அதனால அந்த சிவபெருமான் எப்படி இருக்கான்னு, இப்படி வீணாக போகிற சக்தி உடையவர் இல்லை. அவர் ஒரு முயற்சி பண்ணார்னா, ஒரு வேலையில் இறங்கினார்னா பலன் நிச்சயம், அவ்வளோதான். அதுக்கு உண்டானது என்ன அடையணுமோ அதை அடைந்தே தீருவார். அதுதான் உறுதியுடன் கூடிய முயற்சி. அதுக்கு பேர் தான் விவசாயம், விவசாயம்னு பேர்.
அப்படின்னா சாதாரண மனிதர்களான நாமெல்லாம் அல்பசக்தர்கள். அதனால் நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டு முடியலன்னா விட்டுடுறோம். அது நமக்கு ஏமாத்தத்தை தருது. இதனால் மன உளைச்சலை தருது, பல ஒரு கஷ்டங்களெல்லாம் கொடுக்கறது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை அடைஞ்சே தீர்றது அப்படின்னு அதில் உறுதியாக இறங்கிறதுக்கு பேர் தான் விவசாயம் அப்படின்னு. அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த உறுதியோட ஒரு காரியத்தில் தொடங்குறது. அப்படி யார் எந்த காரியத்தில் அப்படி உறுதியோடு தொடங்கி தொடங்கினாலும் நிச்சயம் அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும், வெற்றி கிடைக்கத்தான் கிடைக்கும். அப்படி அந்த சிவபெருமான் அந்த உறுதியோடு கூடின முயற்சி வடிவமாகவே அவர்தான் இருக்கார். அப்படி உறுதியோடு கூடின முயற்சியை யார், இதைத்தான் நாம் ஆங்கிலத்தில் சின்சியராக அட்டெம்ப்ட் பண்ணுறது, சின்சி சின்சியராக அட்டெம்ப்ட் பண்ணுறது ஒரு விஷயத்தை அப்படிங்கிறமே. அது என்ன சின்சியராக அட்டெம்ப்ட் பண்ணுறது அப்படின்னா இந்த உறுதியோடு கூடின முயற்சி. அதுக்கு விவசாயம் அப்படின்னு பேர். இந்த விவசாயம் அப்படின்னோடனே நமக்கு ஞாபகம் வரும் என்ன, வயலில் உழுது பயிரிடுறதெல்லாம் விவசாயம் விவசாயம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த வார்த்தையிலேருந்து தான். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னார், ஒரு விவசாயி இருக்கார், ஒரு வயலில் போய் அவர் உழுது அந்த தண்ணி பாய்ச்சி களை எடுத்து எல்லாம் பயிரிடுறார் அப்படின்னா அவர் எதுக்காக இடுறார்? அறுவடை செய்ய போகிறோம், மகசூல் நன்னா கிடைக்க போகிறது, அதுக்கு உண்டான பலன் கிடைக்க போகிறது அப்படிங்கிற ஒரு உறுதியான நம்பிக்கையோடு தான் அங்கே போய் அவர் அந்த முயற்சியே பண்ணுறார், அதில் மெனக்கடுற வேலை செய்கிறார். அதனாலே அதுக்கு பேர் விவசாயம்னு இருக்குது. இப்போது ஒரு இடத்துல ஒரு நிலத்துல ஒன்றுமே விளையாது, அது தரிசு நிலமாக இருக்குது, பொட்டல் காடாக இருக்குதுன்னு வச்சுப்போம். அதில் போய் எந்த விவசாயியான மெனக்கெடுவாளா? ஏற கட்டி உழுவுறா, தண்ணி பாய்ச்சுவரா, என்ன பண்ணுவார்? ஒன்றும் பண்ண மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும், சார் இதில் போய் மெனக்கெட்டு பிரயோஜனம் இல்லை சார் அப்படின்னு அந்த இடத்துக்கு போகவே மாட்டா. அப்போ எந்த நிலத்தில் நாம் விதை விதைச்சா பலன் நமக்கு நன்னா கிடைக்குமோ அந்த இடத்துல தான் இவர்கள் முயற்சியே பண்ணுவா. அதனால தான் இந்த விவசாயத்துக்கும் இந்த பயிரிட்டு இதுங்கிறதுக்கும், ஏன்னா வய வயலில் போய் ராப்பகலாக நாம் வேலை செஞ்சு இத்தனையும் பண்ணி நமக்கு அதுக்கு உண்டான மகசூல் கிடைக்கல அப்படின்னா பெரிய நஷ்டம்னா. அது மட்டும் இல்லை, எல்லாம் நன்னா விளையிறது, அது நம்ம கைக்கு வரணுமே. திடீர்னு வெள்ளம் வந்துருத்து, புயல் வந்துருத்து அப்படின்னா அறுவடைக்கு இருக்கிறதெல்லாம் வீணாக போயிடுத்து அப்படின்னா என்ன ஆகும்? ரொம்ப நஷ்டமானா போயிடும். அதனால் இத்தனைப்பட்ட கஷ்டமும் நஷ்டமாக போயிடும், பிரயோஜனம் இல்லாத போயிடும். அதனால நாம் என்ன பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா, நம்மளோட முயற்சி செய்கிறோம், அந்த நம்பிக்கை, அந்த விவசாயிகளுக்கு நம்பிக்கை, நாம் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், நிச்சயம் நமக்கு ஏமாற்றம் வராது, எந்த இயற்கை சீற்றமும் நமக்கு பாதிப்பு ஏற்படாது, நமக்கு பலன் கிடைச்சிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இதில் முழு முயற்சியில் ஈடுபடுறா. அதுதான் விவசாயம் அப்படின்னு பேர். அந்த முழு நம்பிக்கையோட அதுக்கு உண்டான முயற்சிக்கு முழுக்க பலனை கொடுக்கக்கூடிய பரம்பொருள் தான் சாட்சாத் சிவபெருமான். அதனாலேயே அவருக்கு இந்த திருநாமம் விவசாயாய நமஹ அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்லணும். அதாவது வயலில் உழுது பயிரிடுறா, அந்த பலன் கிடைக்கிறது, அதனால தான் நாம் எல்லோரும் சாப்பிட்றோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். இதுதான் நடைமுறையில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு தனி சிறப்பு என்ன அப்படின்னா, அந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் அன்னாபிஷேகம் அப்படின்னு ரொம்ப எல்லா சிவன் கோயில்லையும் பிரமாதமாக நடக்கும். இந்த அன்னாபிஷேகம் என்ன, அன்னத்தினால சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது. இது எதுக்காக பண்ணுறதுங்கிறது காஞ்சி பெரியவர் சொல்கிறார். வேறு ஒன்றும் இல்லை, நாம் என்ன தான் முயற்சி பண்ணி எல்லாம் பண்ணுறோம், நம்மளோட கட்டுப்பாட்டுக்கு மீறி இயற்கைங்கிற ஒரு சக்தி இருக்குது. அதனால நமக்கு பலன் ஏதானும் போயிடுத்துன்னா, கைக்கு எட்ட வேண்டியது வாய்க்கு எட்டலை அப்படிங்கிறாப்புல நமக்கு பலன் கிடைக்காத போயிடுத்துன்னா, அப்படி போகாத இருக்கணும், முழு பலனையும் நாம் அடையணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட, வேண்டுதலோட, பிரார்த்தனையோட அந்த சிவபெருமானுக்கு நன்றி கடனாக பண்ணுறது தான் அன்னாபிஷேகம் அப்படின்னு சொல்கிற. அப்படின்னா ஐப்பசி மாதத்தில் அந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது. நமக்கு சாதாரண ஒரு உலக ரீதியாக பார்க்குறதே இது வந்து சாத்தெல்லாம் கொண்டு போய் சாமி தலையில் கொட்டிட்டு அது எதுக்கு வீண் அடிக்கணுமா, அது பத்து ஏழைகளுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு. இன்றைக்கி ஒரு நாளைக்கு இது பண்ணுறது வீண் மாதிரி தோணலாம். ஆனால் இந்த ஏழைகளுக்கு இல்லை, எல்லாருக்குமே தினம் தினம் வேளாக்கு வேளை சாப்பாடு கிடைக்கணும்னா இது ஒன்று பண்ணணும். ஏன்னர் இவர் தான் விவசாயாய நமஹா அப்படின்னு அந்த உறுதியோட கூடின முயற்சியாகவும் இருக்கார். அப்படி கூடின அந்த முயற்சி பண்ணுறவாளுக்கு பலன் கொடுக்கிறவராகவும் இருக்கார். அதனால விவசாயாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்த திருநாமம் நூற்றி எண்பத்தி மூணாவது திருநாமம் ஓம் அதந்திரிதாய நமஹா அப்படின்னு இருக்கு. இது இதுக்கு பொருள் என்ன அப்படின்னா, சோம்பல் இல்லாதவர்னு அர்த்தம். சோம்பேறி இல்லை, நல்ல ஆக்டிவாக இருக்கிறவர், சுறுசுறுப்பாக இருக்கிறவர் அப்படின்னா. இந்த நாமத்தோட வரிசையை பாருங்களேன். இதுக்கு முதல் நாமத்தில் விவசாய நமஹா அப்படின்னு சொல்லி உறுதியோட கூடின முயற்சியோட உடையவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்த திருநாமமே எப்படி சொல்லியிருக்குன்னர், அதந்திரிதாய நமஹான்னு சோம்பலே இல்லாதவர் அப்படின்னு. இதுலேருந்தே என்ன தெரியுதுன்னர், யார் உறுதியோட கூடின முயற்சியில் ஈடுபடுவான்னர், சோம்பல் இல்லாதவன் தான் ஈடுபடுவான். சோம்பல் இல்லாதவன் தான் ஈடுபடுவன். இதுக்கு அடுத்த திருநாமம் என்ன சொல்லியிருக்குன்னு இதோட தொடர்ச்சி மாதிரி நூற்றி எண்பத்தி நாலாவது திருநாமம் ஓம் அதர்ஷனாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா அசைக்க முடியாதவர்னு அர்த்தம்.
அவரை ஒன்றும் ஆட்டியே பார்க்க முடியாது, அசைக்கவே முடியாது அப்படின்னு. இவரை அசைக்க முடியாதவருங்கிறதுக்கு இவர் பரம்பொருளாக இருக்கிறதுனால அசைக்க முடியாதவர் அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனால் இந்த இடத்துல வச்சுன்னு பார்க்கறதே சோம்பல் இல்லாத முயற்சி உடையவர், உறுதியோட கூடின முயற்சி உடையவர். அப்படி இவர் இருக்கிறதுனாலேயே இவரை யாராலையும் அசைக்க முடியாது. அப்படின்னா நமக்கு என்ன படிப்பினை அப்படின்னு, நாமளும் சோம்பலே இல்லாத ஒரு உறுதியோட கூடின ஒரு முயற்சியோட ஒரு காரியங்களை செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளை யாராலையும் அசைக்கவே முடியாது. பல பேரோட பல தலைவர்களோட வாழ்க்கையெல்லாம் பார்த்தாலே தெரியும், எத்தனையோ பேரோட வாழ்க்கையெல்லாம் பார்த்தா தெரியும், அவளுக்கு கொஞ்சம் கூட சோம்பேறித்தனம் இல்லாத, எதுக்கும் வந்து நெகிழ்ந்து போகாத உறுதியோட அவர்கள் அவர்கள் கடமையை செஞ்சுட்டே இருக்கிறதே அவர்களுக்குன்னு தனியாக ஒரு இடம் கிடைக்கிறது. அவரை யாராலையும் அசைக்க முடியல அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா சார், அவரை ஒன்றும் ஒருத்தராலையும் ஒன்றும் பண்ண முடியாது சார் அப்படின்லாம் சொல்கிறோம். அது எதனாலன்னர், இது அத்தனையோட வடிவமாகவும் சிவபெருமான் இருக்கு. அதனால் அந்த சிவபெருமானை இந்த விவசாயாய நமஹா, அதந்திரிதாய நமஹா, அதர்ஷனாய நமஹா அப்படின்னு சொல்லி சொல்லி வழிபட வழிபட என்னன்னர், நமக்கும் சோம்பேறித்தனமே இல்லாத நல்ல உறுதியோடு கூடின நல்ல முயற்சியில் ஈடுபட்டு நல்ல பலனை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளை வாழ்க்கையில் எதுக்கும் கவலையே பட வேண்டாம். அப்படியே நம்ம வாழ்க்கை சீராக அசைக்க முடியாத இருக்கும், ஆடாத அசங்காத இருக்கும் அப்படின்னு தெரியுது. அப்படின்னா என்ன ஒரு ஆச்சரியமான திருநாமமாக இருக்குது அப்படின்னு தெரியறது. அந்த சோம்பல் இல்லாத இருக்கிறது தான் வேடிக்கை. என்ன அப்படின்னா, பொதுவாகவே எந்த வேலையும் செய்யாத யாரோ ஒருத்தர் உட்காந்துன்னு இருக்கார் அப்படின்னு சும்மாவே உட்காந்தா நாம் என்ன சொல்லுவோம், இந்த அது பாட்டுக்கு சிவனேன்னு உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னாலே அந்த சிவங்கிற அந்த பிரம்மமே என்ன, அதோட லட்சணமே என்ன, அது சும்மா இருக்கிறது தான் அப்படின்னு லட்சணம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இங்கே திருநாமத்தில் என்ன சொல்லியிருக்குன்னர், அப்படி சும்மாவே இருக்கிற அந்த சிவம் தான் என்னன்னர், சோம்பலே இல்லாத இருக்குது, எப்பொழுதும் உறுதியோடு கூடின முயற்சியோடு இருக்குது, அசைக்க முடியாத இருக்குது அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா இது என்ன பொருள்னு, அது பரபிரம்மமாக இருக்கிறதே அப்படி சும்மா இருக்குது, பிரம்மமேன்னு இருக்குது. அதுவே சக்தியுடன் கூடின சிவமாக அர்த்தே சிவசக்தியாக இருக்கிறதே இப்படிலாம் இருக்குது, அப்படி உறுதியோட கூடினதாக இருக்குது. அப்படி இருக்கிற அந்த சிவபெருமானோட அடுத்த நூற்றி எண்பத்தஞ்சாவது திருநாமம் ஓம் தர்ஷனாத்மனே நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, அடுத்தவா பார்த்து பயப்படக்கூடியவர்னு அர்த்தம். பிறர் கண்டு பயப்படக்கூடியவர் அப்படின்னு.
என்ன சார் இவரை பார்த்தா தரிசனம் பண்ணினாக்க நம்ம கோவிலுக்கு போகிறோம், சிவபெருமானை பார்த்து தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா பயப்படவா பயப்படுவோம், திருப்பி திருப்பி பார்க்கணும் அப்படின்னா தோணணும். ஆனால் இந்த திருநாமம் இவரை பார்த்தா பார்க்குறவாளுக்கு ஒரு பயப்படுறாப்பில் இருக்கக்கூடியவர் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. இவர் எதுக்கு பயப்படுறார்? விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் சொல்கிறது பயகிருத் பயநாசனஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இவரே பயத்தையும் கொடுக்கக்கூடியவர், இவரே பயத்தை போக்கவும் கூடியவர் அப்படின்னு. அப்படின்னா இவர் கண்டு பிறர் கண்டு பயப்படுறாப்புல ஏன் இருக்கார் அப்படின்னா, ஒரு மிக உயர்ந்த ஒரு பதவியில் இருக்கார், ஒரு பெரிய ஒரு பொசிஷனில் இருக்கா அப்படின்னா, ஒரு பெரிய மனுஷர் அப்படின்னா அவரை பார்த்தோன்னே நமக்கு ஒரு பயங்கலந்த மரியாதை வரும் இல்லையோ. அந்த பயம்னா இவரை பார்த்துட்டு என்னமோ நடுங்கின்னு போகிறது இல்லை, ஒரு மரியாதை நிமித்தமாக பயங்கலந்து இருக்கும். அதை கொடுக்கக்கூடியவர் அவரோட அந்த பொசிஷன்னால், ஏன்னா அது பரம்பொருள் பரபிரம்மமாக இருக்கிறதுனால அதை பார்த்தோன்னே எல்லாருக்குமே, யார் தேவாதி தேவர்கள்லேருந்து அத்தனை பேருக்குமே ஒரு மரியாதை, அதனால ஒரு பயம். அப்பேற்பட்டவாளில் நம்ம என்ன பண்ணோம்னு பத்தடி தள்ளியே தான் நிற்போம். அந்த அர்த்தத்தில் தான் இது சொல்லியிருக்கு. அதே மாதிரி இன்னொரு அர்த்தமும் என்னென்ன, இவர் யாருக்கு பார்க்கறதுக்கு பயப்ப பய பயங்கரமாக இருப்பார்னு வேற ஒன்றும் இல்லை, யார் தீய எண்ணம் உடையவாளோ, கெட்ட செயல் செய்கிறாளோ, தீய செயல்களை புரிகிறாளோ, அதனால் கெட்டவர்களுக்கு வேணால் அவரை பார்த்தா பயமாக இருக்கும். போலீஸை பார்த்தா யாருக்கு பயம்? திருடனுக்கு தான் பயம், ஓடி ஒளிஞ்சுக்கணுமே ஒழிய நல்லவனாக இருந்தாக்க ஏதானும் போலீஸை பார்த்து பயப்பட போகிறாளா? இல்லை. அதை போல் தீயவர்களுக்குத்தான் இவரை பார்த்தா பயமாக இருக்கும். அவர்களுக்கு பயத்தை கொடுக்க தானே வேணும். அங்கே போய் இவர் ரொம்ப சாதுவாக அப்படியே இருந்தாருனாக்க ஏச்சிட்டு போயிடுவா. அதனால் எந்த இடத்துல யாருக்கு பயத்தை கொடுக்கணுமோ கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கார். அப்படி இவர் தர்ஷனாத்மனே நமஹ அப்படின்னு பார்க்கறதுக்கும் பயங்கரமாகவும் இருக்கார். இது காரணம் என்னன்னர், இவர் சோம்பல் இல்லாத ஒரு உழைப்பாளியாக இருந்து அப்படியே அசைக்க முடியாதவராக இருக்கிறதுனால இவரை பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு பயங்கலந்த பக்தியோடு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் இன்னும் எப்படி இல்லாமல் இருக்கார், அவரோட பெருமை என்னங்கிறது தொடர்ந்து வர நாமங்கள் மூலியமாக பார்க்கலாம். ஓம் நம சிவாய.